Hi friends, welcome back. THIS IS YOUR ARUL. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக போயிட்டுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம பெரியம்மாவே வீட்டை விட்டு போகிற நிலைமைக்கு தள்ளிட்டாங்க நம்ம ராஜேஸ்வரி. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம மல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே அவங்க வாயால் பெரியம்மாவை உங்களை நான் அம்மா மாதிரி தான் நினச்சேன், நீங்களே என்னை ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, கொடுமை பண்ணுறீங்க, தயவு செஞ்சு வீட்டை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாருன்னு பார்த்தா நம்மளோட மல்லி. இதுக்கான காரணம் என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை பற்றி தாங்க இப்போ பேச போகிறோம். என்ன நடந்துச்சுன்னா, நைட்டு வரைக்கும் மல்லியை விஜய் தாங்கு தாங்குன்னு தாங்கினாருங்க. ஆனால் காலையிலே தூக்கி குப்பை மாதிரி போட்டாங்க. ஏன் எதனால்னா ராஜேஸ்வரி செஞ்ச அந்த ஒரு வேலை தாங்க. விஜய் மல்லி ஒன்றா இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து அந்த ஃபோட்டோவை மல்லியோட மொபைலுக்கு சென்ட் பண்ணி மல்லியோட மொபைல்லேருந்து விஜய்க்கு மறுபடியும் இவங்களே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. அதுதாங்க பெரிய மிஸ்டேக். இப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுனால தான் இவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த விலாவரியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாட்ச்மேன் கிட்ட மல்லி தான் காசு கொடுத்து இதெல்லாம் பண்ண வச்சா அப்படின்ற மாதிரி ராஜேஸ்வரி எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டுடுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்ச்மேன் தான் நைட்டு எல்லாம் உண்மையாக சொல்லிட்டான். இப்படி தான் வந்தாங்க, அவங்க தான் எல்லாமே கொடுத்து காசெல்லாம் கொடுத்து செட் பண்ணி இந்த மாதிரிலாம் லாக் பண்ண சொன்னாங்க, அதனால தான் பண்ணிட்டேன்னு சொல்ல நம்ம மல்லியை பேனு முழிக்கிறாங்க. என்னடா அது நமக்கு தெரியாத கண்டென்ட்டாக இருக்கு, நம்ம இது வரைக்கும் பண்ணாததெல்லாம் பண்ணோன்னு சொல்கிறாங்களே, இவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு நடுவில் தான் நம்ம விஜய், மல்லி உன்னை என்னமோ நினச்சேன், ஆனால் நீ இவ்வளோ கேவலமானவள அசிங்கமாக இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல, தயவு செஞ்சு என் மூஞ்சில முழிக்காத மரியாதையாக போயிட்டு ரொம்ப கேவலமாக கலீஜாக கழுவி கழுவி ஊற்றிட்டு மனுஷன் மேலே போயிட்டாருங்க. இதுக்கப்புறம் ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் அப்படியே ஃபுல் பீர் அடித்த மாதிரி ஒரே சந்தோஷங்க. அப்படியே அந்த சந்தோஷத்தில் ஜம்மு கும்முன்னு போகிறாங்க. நம்ம மல்லி அழுந்துக்கிட்டே போகிறாங்க. அந்த டைமில் நம்ம பெரியம்மா மல்லி வாட்ஸ் ஹேப்பன்டுன்னு கேட்க காரி துப்பிடுவான், மரியாதையாக போயிடு பெரியம்மான்னு சொல்கிற அளவுக்கு மல்லி செம்ம காரில் முறைக்கிறாங்க. ஏன் எதனாலன்னு பார்த்தா, நீங்கள் பண்ண ஒரு விஷயத்தால இப்போ எனக்கு இவ்வளோ அசிங்கம் கேவலமாக போயிட்டுருக்கு, உங்களை நான் அம்மா அம்மான்னு தானே கூப்பிட்றேன், நீங்கள் ஏன் எனக்கு மாமியார் வேலை பார்த்து இவ்வளோ கேவலப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இதுக்கப்புறம் என்ன பிள்ளை என்னாச்சுன்னு கேட்க, இதுக்கு மேலே என்ன ஆகணும், தயவு செஞ்சு நீங்கள் வீட்டை விட்டு போயிடுங்க, நான் தனியாகவே கஷ்டப்பட்டுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம பெரிய அம்மாவோ சோகத்தில் அடியே மூஞ்சி தொங்க விட்டுன்னு போகிறாங்க. இதே கோபம் வெறியோட மல்லி நேராக ரஞ்சிதா ராஜேஸ்வரியை பார்க்க போகிறாங்க. போயிட்டு டோரை திறந்த உடனே பார்த்தா மல்லிங்க. இப்போ சந்தோஷமா உங்களுக்கு, எவ்வளோ கீழ்த்தரமாக கேவலமாக இறங்கி பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணிட்டீங்க, இதுக்கு இது வரைக்கும் உங்கள் ரேஞ்சு முடிஞ்சிச்சு, இனிமேல் என் ரிவேஞ்சு நீங்கள் பார்க்கலையே, இனி காட்டுறேன், இனிமே தான் மல்லி யாருன்னு உங்களுக்கு தெரியும். இதே வீட்டில் வந்து உங்களை அடித்து ஓட ஓட விரட்டல, என் பேர் மல்லி இல்லை அப்படின்னு சவால் விடுறாங்க. உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணிக்கூட, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு ரஞ்சிதா ராஜேஸ்வரி சொல்ல, பார்க்கலாம் நீங்களா நானாக பார்க்குறேன், உங்களை அடித்து துவைக்காம விட மாட்டேன்னு மல்லி சவால் விட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோலாம் கொண்டு வந்து உங்களுக்கு சப்மிட் பண்ணுறேன். ஓகேங்களா? அதனால் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயங்க, இன்றைக்கி தான் இது ஒரு விஷயத்தை கவனிச்சோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலைல ஒரு 9 மணி வந்துருக்குங்க. ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தேன். எனக்கு முன்னாடி பார்த்தா ஒரு சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸு போட்ட ஒரு ஆள் நடந்து போயிட்டு இருந்தார். அந்த ஆளை கடக்கும் போது தான் தெரியுது வெள்ளை கலர் சொக்கா போட்டால் 2 பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஏதோ கலர் தினம் போல் வெள்ளை சோப்பாவே என் கண்ணுக்கு தெரியுது. அதனால் நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.